இன்றைக்கி எனக்கு ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம உஷா மேடம் வந்து என்னை பேச்சில் கூப்பிட்ட உடனே, சாதாரணமாக எனக்கு யாரும் தலைப்பு தர்றதில்லை. ஏன்னா தலைப்பு என்ன தலைப்பு கொடுத்தாலும் இவன் பேசுறது தான் பேச போகிறான்னு விட்டுருவாங்க. ஆனால் டாக்டர் உஷா ரொம்ப தெளிவானாங்க, இல்லை ஏதாவது ஒரு தலைப்பு சொல்லுங்கன்னாங்க. ஸோ நம்ம வானம் வசப்படும்னு, ஏன்னா இளைஞர்களுக்கு இன்றைக்கி கொடுக்க வேண்டிய ஒரே தாரக மந்திரம் அதுதான். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் உலகம் எப்படி போக போகுதுன்னு எல்லாருமே பயந்துன்னு இருக்கோம். பயப்படவே பயப்படாதீங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த இளைஞர்களை விட இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் உண்மையிலேயே ஐக்கியூ அதிகமான புத்திசாலி குழந்தைகள். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்கள சரியான பாதையை அவங்களுக்கு காமிச்சிட்டா போதும், அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க அவங்களே பெற்றுப்பாங்க. என்ன ரொம்ப புத்திசாலிங்க. நம்ம படித்த காலம் மாதிரிலாம் இல்லை சார். நல்லா ஸ்கூலில் படிக்கும்போது வெறும் மனப்பாடம் தான். இந்த காலத்து குழந்தைங்களாம் ரொம்ப புத்திசாலி. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராக இருக்காங்க, எல்லாம் பயப்படுறான். ஏன்னா நம்ம படிக்கும் போதுங்க பதில் தெரியல, ஒரு கேள்விக்கு பதில் தெரியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சாய்ஸாக இருந்தால் விட்டுருவோம், சாய்ஸே இல்லைனாலும் விட்டுருவோம், ஏன்னா பதில் தெரியாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற என் ஃப்ரெண்டு சொல்கிறான், தெரியலன்னா ஒத்துக்க மாட்றானுங்கடா, அதுக்கும் பதில் எழுதுறானுங்க, பதிலே தெரிலனாலும் பதில் எழுதுறானுங்க, ஆனால் அதை தப்புன்னு சொல்ல முடியலன்றான். நான் சொன்னேன், என்னடா முட்டாளாட்டம் பேசுகிற, தப் தப்பு பதில் எழுதுனாக்கா தப்பு தானே. ம் ஒரு உதாரணம் சொல்கிறேன். தமிழ் லிட்ரேச்சரில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், ஐம்பெரும் காப்பியம் சிறுகுறிப்பு வரைகன்னு. நம்ம பையனுக்கு தெரியல, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி தெரியல இவனுக்கு. ஆனால் ஒரு மார்க்கு கொஸ்டின் எதுக்கு விடுவான்னு எழுதுறான். என்னது? ஐம்பெரும் காப்பியங்கள் கொடுக்கிஷ்டான். ஒன்று, இது ஐந்து காப்பியங்கள். ரெண்டு, ஐந்தும் பெரிய காப்பியங்கள். மூணு, ஐந்தும் நல்ல காப்பியங்கள். முடிஞ்சு போச்சு சார். இதை நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியுமா? அவனை கேட்குறான், நீ என்ன கேட்ட? சிறு குறிப்பு வரைகன்னு. ஐந்து காப்பியம் ஒன் டூ த்ரீயாக கேட்ட கேள்வி சரியாக கேட்கணும் சார் என்கிட்டனா. அதாவது ஐக்கியூ அதிகமாயிடுச்சு. ஒரு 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 கொள்கையோ ஒரு கோட்பாடோ விளையாட்டு புத்தியோ எதுவாக இருந்தாலும் சரி, அவங்கள சரியான பாதையில் திருப்பி விட்டோம்னா உண்மையிலேயே அவர்கள் பெரிய வெற்றி அடைவார்கள். அந்த பாதையை திருப்பி விடுகிறத தான் இன்றைக்கி செக்ரட்டரி சொல்லிட்டு இருக்கார். அது எப்படி? ஆசிரியர்களாக இல்லை, மூன்றாவது ஆண்டு படிக்கிற மாணவர்கள் முதலாம் ஆண்டு படிக்கின்ற மாணவர்களுக்கு வழி போடுகிறார்கள் என்று சொன்னால் அது உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு சிறந்த கல்லூரி. அவ்வளோதான். எந்த எந்த கல்லூரியிலையும் பார்த்ததில்லை சார். சார் மாறிட்டு வருது உலகம். நம்ம நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் முன்னால் முப்பது வருஷம் முன்னால் நம்ம பட்ட கஷ்டத்தையே பசங்கக்கிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நான்லாம் அந்த காலத்தில் செருப்பே இல்லை, என்ன இப்போது அதுக்காக நாங்கள்லாம் அந்த காலத்தில் அரசாங்க பஸ்ஸில் போனோம், சரி என்ன போகிறோம். நான்லாம் அந்த காலத்தில் சாப்பாட்டு கஷ்டப்பட்டேன், அதனால் உன் பையனை மிச்சம் எடுக்கணுமா? இல்லை இல்லை, இந்த பழசையே விட்டுடணும் சார். பையங்க எங்கேயோ இருக்காங்க. சில பேரண்ட்ஸுடைய பெரிய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? அவன் பட்ட கஷ்டத்தையே நினச்சி பையனுக்கு அதை தான் சொல்லி நிற்பான். சார் பையன் போய் முடி வெட்டின்னு வரான் சார், அப்பா இப்படி பார்க்குறாரு, தலை ஃபுல்லாக முடியுது. இப்போ ஃபேஷன் அதுதான். என்னடா முடி அப்படியே இருக்குது, எவ்வளோ கொடுத்தேன்னாரு. அப்பாவுக்கு அதான் பிரச்சனை. முந்நூறுரூவாண்ணா. முந்நூறுரூவாவா? ஆமாங்க, இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டிலாம் போட்டான் முந்நூறுரூபா. நான் சொல்கிறேனே, அந்த கடையில் போய் வெட்டுறதானே. எது இவர் போய் வெட்டுற கடை, அது முக்கில் இருக்குது, நேஷ்னல் சலூன்னு பேர். லாலா லஜபதி ராய், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு அவங்க ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம். அதில் ஏதோ அவங்கெல்லாம் இவர்கிட்ட தான் முடி வெட்டின்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மாதிரி. அங்கே மொத்தமே இருபது ரூபா தான் வாங்குவான். சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து இருக்குது அந்த கடை. அங்கே போய் வெட்டுறதானே. மாறிட்டு வருதுங்க. நமக்கு என்னென்னா மொத்தத்திலேயே மகிழ்ச்சி இல்லாமல் சுற்றின்னு இருக்கோம். உண்மையிலேயே அதுதான். யாராவது மகிழ்ச்சியாக இருக்கிறோமா தெரியுதா? மகிழ்ச்சியாக இருக்குது தெரியல. இல்லை மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு ஒத்துக்கிறோமா? அதுவும் கிடையாது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. யாரையாவது பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுருக்குங்களேன், நல்லா இருக்கேன்னு சிரிச்சா மாதிரி ஒருத்தனும் சொல்ல மாட்டான். ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு டைலாக் வச்சு சுற்றின்னு இருக்கிறான். எப்படி சார் இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் சார் அப்படின்வான். போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் பார்த்து இருக்கீங்களா, எப்படி சார் இருக்கீங்கன்னு, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுது சார்னுவான். அதை நம்ம பண்ண புண்ணியம் கம்மி, அதில் அவன் ஷேர் எடுப்பான். சில பேர் இருக்கான் சார் ஞானி லெவலு, எப்படி சார் இருக்கீங்க? நான் மேலே இருக்கவன் கூப்பிட்டா போயிடுவேன். அதாவது இவரே போக மாட்டார், மேலே இருந்து கடவுளாக வந்து கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். நான் நினச்சேன் ஏன் இதெல்லாம் இப்படி பேசுகிறானுங்கன்னு. நம்ம ஊரில் மட்டும்தாங்க, வெளிநாட்டிலலாம் ரெண்டு பிச்சைக்காரன் பார்த்தா கூட மகிழ்ச்சியாக பேசுகிறான். எனக்கு இது ரொம்ப நாள் சந்தேகமாக இருந்தது. என்ன ஒருத்தன் கேட்டான், எப்படி சார் இருக்கீங்கன்னு. நல்லா இருக்கேன்னு. அவன் மூஞ்சி சின்னதாகிடுச்சுங்க. இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கான்? அவனால் அதை தாங்கவே முடியல. நல்லா இருக்கேன்னு அவன் உடனே சொல்கிறான், இன்னும் நல்லா இருந்து என்ன சார், இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. உங்கள் ஃப்ரெண்டு மயில்சாமி அப்படி தான் சிவராத்திரிக்கு போனார் போயிட்டாருன்றான். என்ன என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மணி வரையும் பேசினான், போனான், சைலண்ட் அட்டாக், செத்து போயிட்டான் அப்படின்னா. நான் வந்து இல்லை அவனை விடவே கூடாதுன்னு முடிவு பண்ணேன். நீ என்ன ஆனாலும் சரி விடுறதில்லை உன்னை அப்படின்னு. எனக்கே ஏதாவது ஆச்சுனாலும் கவலை இல்லை sir, I am well settled. ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது, வாடகை வருது, பேங்க்கில் பெரிய அமௌண்ட் வச்சுருக்கேன். இதெல்லாம் விட ரொம்ப பெரிய அமௌண்ட்டுக்கு எல்ஐசியில் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன் சார். மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறான், எல்ஐசிலாம் முன்ன மாதிரி இல்லையா, பணம் வர்றதுக்குள்ளே நாமினி போயிடுவாங்களான்னு. அவன் என்னங்க பண்ணுவீங்க?
மகிழ்ச்சி இல்லை. வெளிநாட்டில் ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டாலே சார், நான் அப்போ தான் ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வருஷத்துக்கு ஒரு ஒரு மாதம் நானும் சொல்வேன் இந்த சுகி சிவமும் யூஎஸ் போயிட்டு அங்கே போய் பேசிட்டு வருவோம். ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருப்போம். அங்கெல்லாம் நான் வெளிநாட்டில் தங்கும்போது தங்குற வீட்டிலேருந்து வெளியில் வந்தேன்னா அமெரிக்கன் ஒருத்தன் போவான் சார், அவன் இருப்பான் ஏழு அடிக்கு, அவன் தோளுக்கு கீழே தான் நம்ம மொத்தமே, என்னை யாருன்னே தெரியாது. ஹாய் how are யூன்னு, have a good டேன்னுவான். நம்ம திருப்பி சொல்கிறோமா இல்லையான்னு கூட கவலை இல்லை. மனுஷனை மனுஷனை பார்க்கும்போது விஷ் பண்ணணும், காலையில் ஒரு புன்முறுவல் பூக்கணும், ஒரு சிரிச்ச மூஞ்சா இருக்கணும். அதுதான் நல்ல நாள். மனிதனுடைய தனிப்பட்ட தகுதி அதுதான். ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் பார்க்கும்போது சிரிக்கணும். நம்ம ஊரில் அந்த பழக்கமே கிடையாது. நான் கூட நினச்சேன் அங்கேயும் அப்படிதான். நம்ம இங்கே சும்மா இங்கே சொல்கிறோம், இந்த அமெரிக்காவில் குடும்பம் உறவுகள் அவ்வளவு சரியில்லை, விவாகரத்து அதிகமாயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கெல்லாம் எல்லாம் ஒழுங்காக இருக்காங்க. விவாகரத்து இங்கேயும் அதிகமாக இருக்குது, அது வேறு விஷயம் சார். அங்கே ஒய்ஃப் வந்து கிச்சனில் வேலை செய்யுது சார், ஹஸ்பண்ட் வந்து பாத்திரம் விளக்குறாரு. நான் பார்த்துருக்கேன். இந்த அமெரிக்கா போயிட்டு இங்கே வந்து பெருமையாக சொல்லுவானுங்களே, நான் அமெரிக்கா செட்டிலு, க்ரீன் கார்டு வாங்கிட்டேன், அமெரிக்கா சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டேன், நம்மக்கிட்ட கதை அளப்பானுங்கள்ல, எல்லாம் அங்கே பாத்திரம் தொலைக்கிறான். நான் பார்த்துருக்கேன். ஆனால் சிரிச்சா மாதிரியே தொலைக்கிறான். தொலைக்கினே கேட்குறான் ஒய்ஃபுக்கிட்ட, அம்மா டார்லிங் எனி அதர் வெசல், அது ரெண்டு குண்டா எடுத்து போடுது. ஓகே, அது உடனே thank you darling, I love you, friends. அதே மாதிரி ஆஃபீஸ் ரூமில் அந்த அம்மா வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுது, thank you டார்லிங்ன்றான், I love யூன்றான், friends. Sir நல்ல பழக்கம் சார். ஒரு ஒரு நல்ல பழக்கத்தை நம்ம ஊரில் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு நினச்சின்னு வந்தேன். அடுத்த நாள் காலையில் என் தெருவுலேருந்து இறங்கி வாக்கிங் போனேன். எதிர்க்க என் தெரு ஆள் மூணு பேர் வந்தான். Hi how are you, have a nice டேன்னு நின்றுட்டான். அப்படியே நின்றுட்டு என்னையே உத்து பார்க்குறான், நான் கடிச்சிட போகிறேன்னு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், குளிரில் ஒன்றரை மாதம் இருந்தான்ல, அதில் குழம்பிட்டுக்குதுன்றான். அவ்வாரியூன்னு கேட்டதுக்கு அது பரவாயில்லைங்க, என் ஒய்ஃபுக்கிட்ட ஒரு காஃபி கேட்டேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, thank you darling I love யூன்னு முடிஞ்சு போச்சு. சோஃபாவில் உட்காந்து ஓன்னு அழுகுறா. ஏன்னா இருபது வருஷம் சொன்னதே கிடையாது அந்த மாதிரி. அவளுக்கு என்னென்னா I love யூன்னு சொன்னதை அவள் நம்பலை. அவள் என்ன நினச்சின்னு அழுகுறா, நான் வேற யாருக்கோ சொல்ல போகிறத இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்குறேன்னு. ஸோ அவள் அவள் அதை நினச்சி அழுகுறான். ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி மாணவர்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு படிப்பு, கல்வி, கல்விக்கேற்ற ஒரு வேலை. நிறைய பேருக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கல்வி அப்படின்றதுல மூணு வார்த்தையை தனியாக எடுக்கலாம். கல், கவி, வில். இந்த மூணு வார்த்தை அந்த ஒரு வார்த்தையிலேருந்து வரும். என்னன்னா நீங்கள் பத்தாவது வரையும் படிக்கிற மாணவர்களுடைய மனம் கல் மாதிரி. நாம் என்ன சொல்லிக் கொடுக்கிறோமோ அதை கல்லால் செதுக்குகிறது போல் அவருடைய மனதிலே செலுத்திவிடும். இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்றது கவி மாதிரி, கற்றுக்கிட்டதையே ஸ்வீட்டாக இன்னும் அழகாக கவிதை மாதிரி எடுத்துகிட்டு வரணும். கல்லூரி படிப்பு என்பது வில் மாதிரி, இலக்கை நிச்சயம் செய்துவிட்டு தான் படித்த படிப்பை வைத்துக்கொண்டு வில்லாய் புறப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கல்வியிலே வெற்றி பெற வேண்டும். இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது வில் போன்ற வாழ்க்கை. இதை மாணவர்கள் தெரிந்து கொண்டால் போதும். எனக்கு ஒரு நல்ல ஒரு குறிப்பு இவங்க தந்தாங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து. என்னன்னா, இந்த கல்லூரியில் ஆண் மாணவர்களை விட மாணவிகள் அதிகம் பேர் படிக்கிறார்கள். உண்மையிலேயே சொல்லுகிறேன், இதை போன்ற கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே மிக குறைவு. பெண்களுடைய கல்லூரி கல்வியை அதிகப்படியாக செய்வது இது உண்மையிலேயே பாராட்டலாம் சார். பெற்றோருக்கு சொல்கிறேன், உங்கள் உங்கள் பெண்ணு நீங்கள் கொடுக்குற கல்வி தான் உண்மையான சொத்து. உங்கள் பொண்ணுக்கு ஒரு வீடு எழுதி வைங்க, ரெண்டு வீடு எழுதி வைங்க, எவனோ அனுபவிக்க போகிறான். ஆனால் உங்கள் பொண்ணுக்கு கொடுக்குற கல்வி தான் உண்மையிலேயே நீங்கள் கொடுக்குற சொத்து. நிறைய பேருக்கு அது தெரியுதில்லை. இன்னும் கூட தமிழகத்தில் பெண் குழந்தைகளை வந்து ஒரு அளவுக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. ஒரு ப்ளஸ் டூ மிஞ்சி போனால் ஒரு யூஜி, அவ்வளோதான். பிஜிக்கு குழந்தை போகணுன்னா கூட வேணாம், ஏன்னா நீ எம்ஏ படிச்சுட்டா உனக்கு மேலே படித்த ஒரு மாப்பிள்ளை தேடணும், வேண்டாம் அப்படின்வாங்க. இல்லை, பெண்களை படிக்க செய்யுங்கள். அதற்கு வாய்ப்பு தந்த இந்த கல்லூரிக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே க பெரிய விஷயம் சார். இந்த மாணவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேன்லேயுமே நாலு என்ஜின் உண்டு. நாலு என்ஜின் உண்டு ஒரு பிளேனுக்கு. நாலு என்ஜினும் இயங்கும் போது தான் பிளேன் டேக் ஆஃப் ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. டேக் ஆஃப் ஆகணும்னா நாலு என்ஜினும் ஆனில் இருக்கணும். அப்போ தான் அது முழு உத்வேகத்துடன் மேலே ஏறும். மேலே போன உடனே ரெண்டு என்ஜின் ஆஃப் பண்ணிவிடுவான். இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய டேக் ஆஃப். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய முழு திறனையும் போட்டு செய்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும், உங்களுடைய நோக்கம் நிறைவேறும். ஆகவே இந்த கல்லூரி கல்வி என்பதுதான் உங்கள் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒன்று என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. உண்மையான நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. இந்த இன்னொன்று, பெற்றோருடைய பிரச்சனை, மாணவர்களுக்கும் பிரச்சனை.
இந்த ரோல் மாடல் நிறைய பேர், நிறைய பெற்றோர்கள், அதாவது இந்த சமூகம் காமிக்கிற ரோல் மாடல் வேற, பெற்றோர்கள் காமிக்கிற ரோல் மாடல் வேற. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய அறிஞர்களாக சமூகம் காமிக்கும். ஆனால் பெற்றோருக்கு ஒன்றும் இல்லைங்க, பையனை வந்து கலெக்டர் ஆக்கணும், பையனை வந்து டாக்டர் ஆக்கணும், மறுபடியும் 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 அதே தான் ரோல். இவ்வளோ சொல்கிறீங்களே, என் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷம் சார் எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். என் வாழ்க்கையே நாசமாக போச்சு பதினஞ்சு வருஷம். என் ரோல் மாடல் பேர் மகேஷ். ஒன்றும் இல்லை, எங்கள் சித்தி பையன், என் வயசு தான், என் என் கூட தான் படித்தான். ஆனால் வேறு ஸ்கூலில் படித்தான். எனக்கு அவனுக்கு இருக்கிற ஒரே வித்தியாசம், அவன் நல்லா படிப்பான், நான் படிப்பேன். இந்த நூற்றுக்கு நூறு வாங்குவானுங்கள மைனாரிட்டி, அவன். நம்ம நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குறோம்ல மெஜாரிட்டி நம்ம. ஆமாம் சார், முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ண அந்த மகிழ்ச்சி இருக்கு பாரு, அது வாங்கினவனுக்கு தான் சார் தெரியும். நான் மகிழ்ச்சி. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் முப்பத்தி நாலுக்கு மேலே வந்திருக்காது, வாத்தியாரே பத்து ஒன்று போட்டிருக்காருன்னு ரொம்ப குஷியாக இருப்போம். இந்த தொண்ணூற்றி எட்டு வாங்கினவங்க கூட அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான், பார்த்துக்கிறீங்களா? தொண்ணூத்தெட்டு வாங்கினவன் பாருங்களேன், வச்சுக்கின்னு ரெண்டு போயிடுச்சு ரெண்டு போயிடுச்சு எப்படி போச்சு லூஸு, வாங்கின வரையும் சந்தோஷப்படணும். ஆனால் முப்பத்தஞ்சு வாங்கினவன் பாருங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா இன்னொரு வாட்டி அந்த புக்கை எடுக்க வேணாம், அப்பா பாஸு. நம்ம அந்த மாதிரி கேரக்டரு. இல்லை என்ன பிரச்சனைனா, அவன் நல்லா படிப்பாங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தான், வந்து வந்து சொல்லிட்டு போவான் எங்கள் அம்மா கிட்ட, சித்தி நான் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு. எங்கள் அம்மா என் பக்கம் திரும்புவாங்க, சரி சரி ஆகட்டும் அப்படின்வான். நிறைய மார்க் எடுத்தான் ப்ளஸ் டூவில். அப்போ இன்ஜினியரிங் காலேஜ் எது யூனிவர்சிட்டிலாம் தொடங்கிறதுக்கு முன்னால் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் அவனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. எனக்கு நான் வாங்கின மார்க்குக்கு பிரசிடென்சி காலேஜில் போயிட்டு ஒரு சீட்டு வாங்கிக்கினேன். இதெல்லாம் விட காலேஜ்லேயும் ஃபஸ்ட்டு வந்தான். நான் ஏதோ படித்தேன், நம்ப மாட்டீங்க, காலேஜில் ஃபஸ்ட்டு கோல்டு மெடல் வந்து சொல்லிட்டு போவான், சித்தி நான் கோல்டு மெடல் அப்படின்னா. எங்கள் அம்மா என் பக்கம் திரும்புவாங்க, நம்ம செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணோம். அவனுக்கு அந்த காலத்திலே முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடச்சிது. வேலை கிடச்சிச்சு சித்தி, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து சொல்லிட்டு போனான். அதாவது அவன் வந்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு அன்றைக்கி ரெண்டு நாள் திட்டு விழும், உனக்கு எவ்வளோடா சம்பளம்னாங்க, நாலாயிரரூபா. அதுவே ஜாஸ்தி, முப்பதாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸே போட முடியாது நம்மளால், ரொம்ப டென்ஷனு. அவனால் என் வாழ்க்கையே போச்சு. அவனை மகேஷப்பாரு மகேஷப்பாரு மகேஷப்பாரு. திடீர்னு ஒரு நாள் வந்தான், சார் சித்தி அமெரிக்காவில் ஒரு பெரிய கம்பெனியில் என்ன வேலைக்கு கூப்பிட்றாங்கன்னா. அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. எங்கள் அம்மா அடுத்த கேள்வி, எவ்வளோ சம்பளம்னாங்க. ஐம்பதாயிரம் ரூபாண்ணா. எப்போ அந்த காலத்தில்.
அவ்வளோதான். திட்டு டெய்லி திட்டுவாங்க. இவன் ஊருக்கு போனவன் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவான், சித்தி நான் கார் வாங்கிட்டேன்னுவான், திட்டு விடும் எனக்கு. சித்தி நான் ஃப்ளாட் வாங்கிட்டேன் அண்ணா அப்படின்னு திட்டு விடும். சார் பதினஞ்சு வருஷம் சார் நாசம் பண்ணான். ஆனால் அந்த போய் மூணு மாதம் கழி மூணு வருஷம் கழித்து ஃப்ளாட்டு வாங்கினேன் அதெல்லாம் வாங்கினேன்னு சொன்னான்ல, ஒரு மூணு வருஷம் கழித்து சொன்னான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி. ஆனால் சொன்னான், சித்தி இங்கே இருக்கிற அந்த கருப்பின பெண் இல்லை, நீக்ரோன்னு சொல்லுவோம்ல, அது கிறிஸ்டின் பொண்ணு ஒன்றை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினேன் சித்தி அப்படின்னு அதையும் சொல்லிட்டான். எங்கள் அம்மா வச்சுட்டாங்க. அப்பா இப்போ நான் திரும்பி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அப்போத்துலேருந்து ரகேஷ் மாதிரி பண்ணு மகேஷ் மாதிரி பண்ணுன்னு, வேறு எதுவும் பண்ண முடியல. இப்போ மகேஷ் யாரையோ கல்யாணம் பண்ணினுங்கிறானா, நீ என்ன சொல்கிறம்மான்னு. ஐ அவன் கிடக்குறான்டா விளங்காதவன் அப்படின்னாங்க. சார் விளங்காதவன் அவனை சொல்கிறதுக்கு எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே மாணவர்களே உங்களுக்கு சொல்கிற ரோல் மாடல்ன்றது வெளியில் இல்லை. யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க, அவனை பாரு இவனை பாரு அப்துல் கலாமா மாதிரி அதெல்லாம் எல்லாருமே ராக்கெட் விட முடியும். இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே ரோல் மாடல்னு யாரையாவது சொல்லணும்னா உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் தவிர உங்களுக்கு யாரும் ரோல் மாடல் கிடையவே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். பெற்றோரோட என்ன சார் பெரிய ரோல் மாடலு? ஒவ்வொரு அப்பாவும் குழந்தையை பற்றி கனவு காணுகிறான், ஒவ்வொரு அம்மாவும் குழந்தையை பற்றி கனவு காணுகிறான். எந்த வா சார் யாராவது அப்பா சொல்லுவானா, சார் நம்ம பரம்பரையில் வாட்ச்மேனாக யாருமே இருந்தது இல்லைடா, நீ வாட்ச்மேன் ஆகிடு சொல்லுவானா? வாட்ச்மேனே என்ன சொல்லுவார், நான் தான் இப்படி ஆகிட்டேன்டா, நீயாவது மேலே படிட்டான்னு. அதுதான் ஒரு ஒரு உண்மையான ரோல் மாடல்ன்றது நம்முடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். அதுதான் உண்மை. இந்த மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைனா பயம். முதல் வருஷம் படிக்கும்போது பயம் தெரியாதுங்க. ஆனால் அது சேர்ந்த புதுசில் ஒன்றும் புரியாது. ரெண்டாவது வருஷத்தில் யார் யார் ஆசிரியர் எப்படி, ஹெட்மா பிரின்சிபல் எப்படி, அவர் எப்போ யார் திட்டுவாங்க எல்லாம் தெரிஞ்சிடும். வெறும் வாழ்த்தனம் தான். இந்த மூணாவது வருஷத்தில் ஆறு மாதம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த கடைசி ஆறு மாதத்தில் ஒவ்வொரு கல்லூரி மாணவனையும் நான் பார்த்துருக்கிறேன், பயத்தில் சுற்றி நிற்பான், என்ன ஆக போதுன்னு. அரியர்ஸ் என்ன ஆக போகுது தெரியல, பிஏ முடித்த உடனே நம்ம எப்படி வாழ்க்கையை வாழறதுன்னு தெரியல, வேலை கிடைக்குமான்ற ஒரு பயம். அந்த பயத்திலே போயிடும். உண்மையிலேயே நீங்கள் வானம் வசப்படும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும் என்றால், உண்மையிலேயே வானம் வசப்படும் என்றால் நீங்கள் படிக்கின்ற காலத்திலேயே பயம் என்பதை தூக்கி எறிந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே உன் கையில் இருக்கிறது. அதை முதலில் நினைவு கொள்ளுங்கள். உண்மையிலேயே பயத்தை விடணும் சார். இந்த உலக எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்தாங்க சார், மகாத்மா காந்தி, எத்தனை பெரிய லிஸ்ட் இருக்குது. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்று சொல்லுகிற பொழுது எழுகிற ஒரு வீரம், அந்த அந்த பெயரை கேட்டவுடன் ஒரு துடிப்பு ஏற்படுகிறது. அது எதனால்? பயம் என்பதே தெரியாத ஒரு விடுதலை வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஞாபகத்தில் வைங்கள் சார். எல்லாருக்குமே தெரியும் ஹிட்லர் வந்து ஒரு மனநோயாளி, கொடூரன். அவன் வேர்ல்ட் வார் நடத்திட்டு போகிறான். அவன்கிட்ட உதவி கேட்கறதுக்கு நேதாஜி போகிறாரு, உதவி கேட்கறதுக்கு போகிறாரு. ஹிட்லரை சந்திப்பதற்காக அமர்ந்திருக்கிறார். நேதாஜிக்கு மீதி பேராக இருந்தால் நின் பயந்து பயந்து நிற்பான். இவர் சாலிடாக உட்காந்துட்டு இருக்காரு. நே ஹிட்லர் உள்ளே வராரு இவரை பார்க்க. சாதாரண தலைவரெல்லாம் புதன்னு விழுவான், வேறு நாட்டு தலைவரே. இவர் ஒரு நாடும் கிடையாது, ஒரு ஒரு சாதாரண இந்தியாவிலேருந்து விடுதலைக்கு பாடுபடுகின்ற ஒரு வீரன், அவ்வளவுதான். இவர் போகிறாரு. நம்ப மாட்டீங்க, ஹிட்லரை பார்த்து இவர் கேட்ட ஒரே கேள்வி, மிஸ்டர் ஹிட்லர், மெயின் கேம்ப்னு நீங்கள் எழுதின அந்த புத்தகத்தில் இந்தியாவை பற்றி தவறாக எழுதியிருக்கிறீர்கள், தயவு செய்து திரித்து கொள்ளுங்கள். இது ஹிட்லருக்கே, ஹிட்லர் மனநோயாளி என்று தெரிந்த பிறகும் அந்த தைரியம்தான் நேதாஜியை உச்சத்திலே வைத்தது. ஆக நீங்கள் வானம் வசப்படும் என்று நினைக்க வேண்டும் என்றால் வானம் வசப்பட வேண்டுமா? மனதிலே இருந்த பயத்தை தூக்கி போடுங்கள், அவ்வளவுதான். மற்றவர்களை ஆள விடாதீர்கள். சார், ஒரு ஆள் நினைச்சா பத்து நிமிஷத்தில் உங்களை பேஷண்ட் ஆக்கிடலாம் சார், பயமுறுத்திடலாம் உங்களை. ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸுக்கு புறப்பட்டு வரேன் சார், ஃபஸ்ட் கிளாஸாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன், காலையில் ஃப்ரெஷ்ஷாக கிளம்புறேன், முனைக்கு வரேன், ஃப்ரெண்டு நிற்கிறான். ஆறு மாதம் முன்னால் தான் பார்த்தேன் அவனை. அவன் கேட்டான், எப்படிடா இருக்க அப்படின்னா, நல்லா இருக்கேன். உண்மையிலேயே நான் நல்லா இருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு. எப்படி இருக்க? நல்லா இருக்க. இல்லையே அப்படின்றான் அவன். நான் சொன்னேன், இல்லையே நான் நல்லா தான்டா இருக்கேன். இழைச்சிருக்க, ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்ததை விட ரொம்ப இழைச்சிருக்க. நல்லா அப்படியா அப்படின்னா, ஆமாம் ரொம்ப இழைச்சிருக்கேடா. அப்படியே பயந்துட்டேன். கண்ணு கீழெல்லாம் கருப்பு வந்துச்சு, கன்னத்தில் டொக்கு விழுந்துச்சு, முடியெல்லாம் கொட்டின மாதிரி இருக்குதுன்றான். சார் எனக்கு வேர்த்துச்சு சார், அதாவது என்னை ஏதாவது நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணாமல் போகிறதில்லன்னு நின்றுக்கிறான். அடுத்தது கேட்டான், சுகர் இருக்கா அப்படின்னா, இல்லை. என்ன பிபி இருக்கா? இல்லை. வயசு ஐம்பத்தி மூணு. வரும் வரும். எப்படா எனக்கு வந்திருக்க, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே. மற்றவர்கள் நம்மை ஆள வைத்தால் முடிஞ்சு போச்சு. வானம் உங்களுக்கு வசப்பட வேண்டும் என்றால் உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய செயலும் நீயே எடுக்கிற முடிவாக இருக்க வேண்டும் என்று தவிர மற்றவர்களிடம் அட்வைஸ் பண்ணக்கூடாது. சார் அட்வைஸை கேட்குறோம், யார்கிட்ட கேட்கணும்னு இருக்கு. எல்லாரும் சொல்கிறதையே எப்பவுமே ஏற்றுக்க முடியாது. அதாவது எடிசன் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானி இல்லை, ரொம்ப பெரிய விஞ்ஞானி, ரொம்ப கண்டுபிடிச்சார், நிறைய பொருட்களை, அறிவியல் பொருட்களை கண்டுபிடிச்சார். எடிசன் கிட்ட ஒருத்தர் போனார். அவர் கேட்டார் எடிசன் கிட்ட, நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் சார். என்னன்னு? தானியங்கி வாகனம் அப்படின்னாரு. அப்படின்னா இல்லை, ஒரு என்ஜின் உள்ளே வச்சிட்டோம்னா வண்டி முன்னால் போகும். என்ஜின் எங்கே வைப்பேன்னாரு? வண்டிக்குள்ளே. எடிசன் சொன்னார், அது ஃபெயிலியரு, அது ஒர்க் அவுட் ஆகாது. யார்? எடிசன் சொல்கிறாரு, ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ஒன்று வண்டிக்கு முன்னால் என்ஜின் இருந்து வண்டியை தள்ளணும், இல்லை வண்டிக்கு பின்னால் என்ஜின் இருந்து வண்டியை முன்னால் தள்ளணும், பின்னால் தள்ளணும். ஆக உள்ளே வச்சுக்கிட்டு வண்டியை முன்னால் தள்ள முடியாது. யார் சொல்கிறது? மிகப்பெரிய விஞ்ஞானி. இந்த ஆள் பார்த்தாரு, உன் அட்வைஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு வெளில வந்துட்டார். ஆனால் எடிசனே சொன்னாலும் கவலை இல்லைன்னு கண்டுபிடிச்சவர் தான் ஃபோர்டு. இன்றைக்கி கார் இந்த உலகம் ஃபுல்லாக ஓடுதுனாக்கா அதை கண்டுபிடிச்ச பிதா ஃபோர்டு. யார் முடியாது என்று சொன்னார்? எடிசன் முடியாதுன்னு சொன்னார். ஆக உன்னுடைய கொள்கை, உன்னுடைய நோக்கம் வானம் உனக்கு வசப்பட வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன நினைக்கிறாயோ அதில் தெளிவாக திட்டம் போட்டு முடிவு எடுத்து விட்டால் உனக்கு வெற்றி, இல்லைன்னா கஷ்டம். மாறி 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 வரணும். எல்லாம் மாறும்போது மாறணும். இன்றைக்கி மாணவர்களுடைய பிரச்சனை, சில பிரச்சனை என்னன்னா, மாற்றங்கள் வருகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் யாருக்கு வருகிறதோ அவனுக்குத்தான் வானம் வசப்படும். நான் நினச்சதையே அப்படியே இருக்கணும்னு எல்லாம் மாறி போச்சுங்க சார். ஒரு காலத்தில் ஜூக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், சிங்கம் புலியெல்லாம் கூண்டுக்குள்ளே இருக்கும், நம்ம வெளியில் சுற்றி நிற்போம், அப்படியே பார்த்துன்னு போவோம். இப்போ மாறி போச்சு, நம்மளை கூண்டு வண்டியில் இட்டும் போகிறோம், சிங்கம்லாம் சுற்றி நிற்குது. அப்படி தானே? அட்வர்டைஸ்மெண்ட்டு மாற்றிட்டான் சார். ஒரு சாதாரண ஸ்கூட்டிக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு காமிக்கிறான், சின்ன பொண்ணு க தலைமுடியெல்லாம் வச்சு போட்டு ட்ருன்னு போகுது பொண்ணு ஸ்கூட்டிக்கு. நடிகர் அப்பாஸே வீடு வீடாக கதவு தட்டி உங்கள் டாய்லெட்டு க்ளீனாக இருக்குதான்னு கேட்குறாரு. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஆம்பளையை எதுக்கு போடுறது, பொம்பளை எதுக்கு போகுதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். எல்லாம் மாறி போச்சு. ஒரு காலத்தில் இருபது வருஷத்துக்கு முன்னாலங்க டாய்லெட்டுக்கு தமிழில் வார்த்தை வந்து கழிவறை, சரியா? இந்த டாய்லெட்டுன்ற வார்த்தையை தான் நான் நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணின்னு இருக்கோம். இந்த இங்கிலீஷே பேசுகிற ஒரு கும்பல் என்ன பண்ணிட்டான், டாய்லெட்டுக்கு பதிலாக ரெஸ்ட் ரூம்னு அது பேர் மாற்றிட்டான். அது ஒரு பத்து வருஷமாக தான். அதுக்கு முன்னால் டாய்லெட் தான் இருந்தது. இப்போ நம்மளாம் வெளியில் போகிறோம், கண்டுபிடிச்சிட்டோம் ரெஸ்ட் ரூம்னா அதுதானே. எங்கள் ஆஃபீஸில் ஒரு ஜிஎம் இருக்கார்.
அவருக்கு வயசே eighty nine, still he is working as a G M. ரொம்ப ஆக்டிவாக இருப்பார். அவர் தான் எங்கள் ஆஃபீஸ்லேயே இன்ஸ்டியூஷன்லேயே ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி. அதனால் ஒரு மரியாதைக்காக அவரை ஜிஎம்மாகவே வச்சுருக்காரு. ஆனால் ஆக்டிவ் சார். இப்போவும் டூ வீலர் ஓட்டின்னு வருவார். அவருக்கு இது தெரியாது, எது ரெஸ்ட் ரூம் ஆனது. அவர் நேராக ஆஃபீஸுக்கு வந்தார். ரிசப்ஷனில் அந்த பொண்ணை காணோம். டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கேட்டார், வேறு ஷீனு கான் டு ரெஸ்ட் ரூம் சாஞ்சி. உள்ளே போயிட்டு அந்த பொண்ணுக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டார். காலையில் வந்த உடனே என்ன ரெஸ்ட்டுன்னு நான் போகிறேன். அந்த ரிசப்ஷனிஸ்ட் அழுதுன்னுக்குது. என்ன பத்மா அழுகுறேன்னு. இல்லை இல்லை ரெஸ்ட் ரூம் போனேன், ஜிஎம் என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னு. நேராக உள்ளே போனேன். சார் ரெஸ்ட் ரூம் போனாங்களாம் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டேன். யோ என்னய்யா? இல்லை சார் டாய்லெட்டு போயிருக்காங்க. இல்லையா ரெஸ்ட் ரூம்னாங்க. அதான் சார் இப்போ டாய்லெட்டு டாய்லெட் தான் ரெஸ்ட் ரூம் ஆயிடுச்சு சார்னு. அவர் என்ன பண்ணார், என்ன இங்கிலீஷ் தான் பேசுகிறீங்க, மத்தியானத்தில் நீங்கள் சாப்பிடுவீங்களா, அது என்னய்யா ரூமு அப்படின்னாரு. ஆக்சுவலாக எங்கள் ஆஃபீஸில் லஞ்ச் ரூமை தான் நாங்கள் ரெஸ்ட் ரூம்னு சொல்லுவோம் சார். அது ரெஸ்ட் ரூம் சார். அது ஏன் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க? ஏண்டா சாப்பிட்ற இடத்தையும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, சாப்பிட்டு போகிற இடத்தையும் ரெஸ்ட் ரூம்ன்றீங்க, என்னடா இங்கிலீஷ்னாரு. எல்லாம் மாறி போச்சு. அதான் எந்த மாற்றங்கள் நடந்தாலும் அந்த மாற்றத்தை நாம் ஏற்றுக்கொண்டு விட்டால் வானம் வசப்படும். உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற கல்லூரி மாணவர்களுடைய வெற்றிக்கு எது முக்கியமான காரணம் என்றால், தயவு செய்து உங்கள் ஆங்கில அறிவை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். இங்கிலீஷ் வேற வழியே கிடையாது. நிறைய பேர் இங்கே சார் செக்ரட்டரி சார் சொன்னார், கேம்பஸ் இன்டர்வியூ பற்றி சொன்னார், ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் கேம்பஸ் இன்டர்வியூவில் இவ்வளோ வேலை வாய்ப்பு வாங்கித்தர கல்லூரி இந்த கல்லூரி மட்டும்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையிலேயேங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லலாம் கேம்பஸ் கிடையாது. ஆனால் கேம்பஸில் இவ்வளோ பெரிய கம்பெனியில் பேங்க்லேயும் டிசிஎஸ்லேயும் வேலை வாங்கி தர்றது ரொம்ப பெரிய விஷயம். வேலைக்கு உத்தரவாதம் தருகின்ற அளவுக்கு கல்வியை நிர்ணயம் செய்கின்ற ஒரு கல்லூரி மகத்தான கல்லூரி என்பது என்னுடைய அடிப்படை கருத்து. ஆனால் கல்லூரி வந்து வாய்ப்புகளை தரும். சாதாரணமாக ஒரு கலை அறிவியல் கல்லூரி வந்து டிசி கொடுக்கும், நன்றி வணக்கம் சொல்ல முடிஞ்சிடும். ஆனால் கேம்பஸ் இன்டர்வியூவை கண்டக்ட் பண்ணி அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் நாம் நம்முடைய தகுதியை வளர்த்து கொள்ள கட்டாயப்பட்டவர்கள் இல்லையா சார்? மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி வந்து மூவாயிரம் வேலை சார். நான் அதில் இருந்தேன் அந்த கமிட்டியில். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த பசங்களுக்கு மட்டும் மூவாயிரம் வேலை ரெடியாக இருந்தது. கேம்பஸ் இன்டர்வியூ யூனிவர்சிட்டிலே நடந்தது. நிறைய மாணவர்கள் வந்தாங்க இன்டர்வியூக்கு.
மூவாயிரம் வேலைக்கு அவங்க செலக்ட் பண்ணது எத்தனை பேரை தெரியுமா? அறுபது பேர் தான். நான் சொன்னேன், என்ன அநியாயமாக இருக்குது சார், பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் பசங்க வந்தானுங்க, வெறும் இவ்வளோ பேரை தான் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, what is இஸ்னு. அவங்க சொன்னாங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது, ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரிலங்க, ஒரு வார்த்தை தெரியல. ஆனால் மார்க்கெல்லாம் நல்ல மார்க்கு, ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான். பிஏ எக்கனாமிக்ஸும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கான். ஆனால் இங்கிலீஷ் வரல. டெல்மி அபவுட் your செல்ஃப்னா தெரியலைங்க அவனுக்கு. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு. ஆகவே உங்கள் வானம் வசப்பட வேண்டும் என்றால் வேறு வழி இல்லை, ஆங்கிலம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சார், உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்டில் இங்கிலீஷ் படிங்க சார். உடனே ருமேனியா பிரச்சனை, சிரியா பிரச்சனை படிக்கணும்னு ஒன்றும் இல்லை. ஆங்கில மொழியை நீங்கள் வந்து ஏதுவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸு, உங்களுக்கு பிடிச்ச சினிமா, அதை இங்கிலீஷில் படிங்க, அவ்வளோதான். லாங்குவேஜ், இங்கிலீஷ் லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது இல்லைன்னா கஷ்டம் வாழ்க்கையில். ஆனால் ஒன்று, வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ஆங்கிலத்தில் எவ்வளவு வேணாலும் படியுங்கள், ஆனால் தப்பித்தவரை கூட தமிழை மறந்து விடார்கள். ஆங்கிலம் என்பது உங்களுக்கு வேலை வாய்ப்பு தரும், தமிழ் மட்டும்தான் உங்களுடைய அடையாளமாக இருக்கும் வாழ்க்கையில். தமிழை மட்டும் விட்டுவிட.